நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, இன்ஜினியர் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. BEL recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, Bharat Electronics Limited recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த அறிவிக்கப்பட்ட ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க, மத்திய அரசு வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. த்ரீ இயர்ஸ் போஸ்ட்டுக்கான Contact Basis ஜாபுங்க. மொத்தமாக ஐநூற்றி பதினேழு காலிடத்துக்கான ட்ரைனிங் இன்ஜினியர் காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Job of location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை பண்ண post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டீட்டெயில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாங்க ஒன் பை ஒன்னாக. ஃபஸ்ட் வந்து இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா ட்ரைனி இன்ஜினியரிங் காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலிடங்கள் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பதினேழு போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பான கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் முடிச்சிருக்கோங்க, இன்ஜினியர் முடிச்சிருக்கோங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. சப்ஜெக்ட் ரீதியில் நீங்கள் பார்க்கும்போது electronics, electronics and communication, electronics and telecommunication, telecommunication, communication, mechanical, electrical, electrical and electronics, computer science, computer science and engineering, information science, information technology post முடிச்சிருக்கவங்க apply பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து. அதே போல் இந்த வேலை வாய்ப்பான வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஇ பிடெக் போஸ்ட் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், எம்இ எம்டெக் முடிச்சிருக்கவங்களுக்கு வந்து முப்பது வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயருக்கு வந்து உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வருடம் செகண்ட் இயருக்கு வந்து முப்பத்தையாயிரம் ரூபாய் பெர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது வருடம் வந்து நாற்பதாயிரம் ரூபாய் பெர் மந்த் வந்து இந்த வேலை வாய்ப்பு சேலரி வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், எழுத்து தேர்வுங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸ், நில், அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாதுங்க. அதர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி ரூம் கட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்கான அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாம் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.